அப்படி ஆண்டோர்கள் சான்றோர்கள் இருந்த பிறந்த தெள்ளத்தமிழ்நாட்டிலே ஒரு பகுதியாக விளங்கக்கூடியதுதான்
முல்லை நாடு. இந்த முல்லை நாட்டை ஜகத்தோடு பரிமளம் செய்து வரக்கூடிய முரளே முரளை முரளை என்ற பெருமிடத்தை யார் ஒரு முறையமல்லாமல் சீரும் சிறப்புமாக வந்து வருகிறேன். நான் யாருங்க?
இவன் பைத்தியக்காரமா, இவன் குடிகாரமா, இவனை பார்த்தா
எங்க ஓடு?
ஐயோ, செத்துட்டானே காவல்காரப்பா.
ஏய், என்னடா ஆச்சு வாடா?
செத்துட்டானா செத்துட்டானா? ஐயோ ஐயோ, உங்க அம்மா தாயா.
ஏய், என்ன ஆச்சு வாடா?
ஐயோ
ஐயோ!
மச்சான், ஏ என்ன
ஏய் ஏய் ஏய், எங்க கை வச்சு தடவுறா? எங்க கை வச்சு தடவுறா?
என்ன இங்க மூச்சு வரா மச்சான்?
கம்மநாட்டி அங்கேடா மூச்சு ஓட்டு.
பச்சைகளே,
ஏய்,
என்னடா அதுவா? காதுல என்ன குத்துது?
எங்க குத்துது காதுல?
காதுல
காதுல காதுல எங்க குத்துது?
பாச்சி நம்மளே வாயில போட்டுருவோம் பண்ற அப்பா.
தண்ணி தேடுறா, தண்ணி தேடுறா, தண்ணி தேடுறா.
தண்ணியா தண்ணியா, டேய் தண்ணி குடா. ஏன் மாட்டேடா?
எப்பா, என்ன ஊரு?
என்ன அட யார் பாரு, செஞ்சி பக்கத்தில் தென்புத்தூர்.
தென்புத்தூர்ல யாருன்னா மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னா தண்ணி எங்க தெளிப்ப?
ஆ
நின்னபடியா தெளி. எப்போ கடை ஓடிக்கிட்டாலும் உட்காந்துக்குது இருக்கிற உனக்கு தெரிஞ்சாகணும்.
ஆ,
எப்படி தெளிச்ச? நின்னபடியா தெளி. எங்க தெளி? எங்க தெளிக்கிறா?
என்னடா இவன் ஓட்டு மேல அடிக்கிற கம்யூனிட்டியா?
எந்த வயிற்று மேல அடிக்கிறாங்க? வா, இப்படி வா, இப்படி வா.
ஆ, வவுத்து மேல, வவுத்து மேல, வவுத்து மேல, வவுத்து மேல.
எது மேல அடிக்கிறா? எது மேல? எது மேல அடிக்கிறா?
ஐயோ அப்பா,
எது மேல அடிக்கிறா? தாய் சூர்யா, பேக்ல ஒரு கட்டிங் இருக்குதா?
கூட்டம் மூடிங்க பாருங்க.
யாரோ எத்து போறாங்கடா. டேய், கட்டிங் என்ன உன்ன? கட்டிங் என்ன உன்ன? கட்டிங் என்ன உன்ன? கட்டிங் என்ன உன்ன? எங்க வரது? குட்டிகார கமனாட்டிக்கிறா.
ஆமா, நான் எங்க இருக்கிறேன்? கோபாலே கோபாலே.
குடிகார கம்யூனிட்டியா? ஆமா, நான் குடிகார கம்யூனிட்டியா? இப்ப தண்ணி சூத்து மேல ஊத்தி போய்
எங்க ஊத்துறா? எங்க ஊத்துறா?
கோபாலே, தம்பி கோபாலே, நான் எங்கடா இருக்கிறேன்?
வாயில போட்டுக்கடா. ஓ ஓ, எங்கிரியா?
வேண்டா கூத்தாட வாங்கடா.
கூத்தாட வந்துக்கிறோம். ஆ,
என்னடா இங்க ஆள்
ஒன்னா வை, காலை ஒன்னா வை, காலை ஒன்னா வை, காலை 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 ஒன்னா வை.
இரு இருங்க.
ஏய் மச்சான், அவன் கால் மேல அடிக்கிறா. எட்டு
எது மேல? எது மேல? எது மேல?
தோல் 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 மேல, தோல் மேல.
ஏய், நீ வந்து விட்டாய்.
ஓய் குத்தானா ஏன்டா போன?
கரும்போக்கு தேவடியா பையா.
சிட்டுக்குருவி
ஐயோ மாட்டலாடா சிட்டுக்குருவி.
கறி சோறு துண்டு துண்டு சூத்த நின்றுக்கிறா இப்போ.
மசுரி ஆச்சுமா? மசுரி ஆச்சுமா?
எங்க இருக்குது மசூரி எஜமா?
மசுரி ஆச்சுமா?
எங்க எங்க இருக்குது?
என்ன
எங்கடா இருக்குது?
என்ன வருது? அதுக்கு வர மாதிரி வருது.
எதுக்கு வர மாதிரியா?
அதேதான்.
எட்டு சொல்லுவே.
என்ன சொல்லுவேன்?
டேய், டேய், டேய். எத்தனை சொல்லுது தம்பி? ஏந்து வாடா, வாடா, வாடா.
டேய் டேய், என்ன உள்ள படு தூங்க முடியல வெறி எவனா வெடி விட்டுக்கிறவா?
டேய், என்னடா என்னடா
எவன்டா வெடி எங்க விடுறாங்க? எங்க விடுறாங்க? எங்க விடுறாங்க வெடி?
எங்க?
எங்க எங்க விடுறாங்க? எங்கடா விடுறாங்க? எங்க எங்க விடுறாங்க? எங்க விடுறாங்க?
ஐயோ ஏய்
எங்க விடுறாங்க?
இவனல்லவா பப்புன், இவனல்லவா பப்புன்,
ஏய் இரா. ஆ
எவன் நல்லவா?
ஏய் இருடா இருடா இருடா.
இவனல்லவா பப்புன்.
என்னடா?
அம்மா நேரம் துண்டுபிடி உள்ள தான் தூங்கிருந்தேன்.
டேய், தாடா தூங்கினாடா இந்த கட்டல பார்த்தா
என்ன இந்த யாரு வெளியே ஐயோ
பேச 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 பேச.
வெடி விட்டுதான். நான் என்ன பண்ண அலைன்னு ஓடனா இங்கதான்.
எங்க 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 அள்ளிட்டு ஓடிறான்?
அப்பா என்ன
எங்க அள்ளிட்டு ஓடிறான்?
நீ விட்ட வெடி விட்டேன்டா.
கஷ்டம்டா இது.
எங்க வரட்டேன்டா?
நான் உள்ள இருந்தா வெளியே வந்துக்கிறேன்.
நான் வாடா போடா, நான் வாடா போடா, நான் வாடா போடா.
அவனுங்க அவனுங்க அந்த தம்பி
நான் எவன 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 எவன் எவன் உன் தம்பியா?
பாவண்டா.
இது வந்து ஓட்டு வராது.
டேய் டேய் சுரேஷ், சுரேஷ், பாவண்டா, யார் பேத்த புள்ளியோ?
ஓ
ஐயோ ஐயோ.
எதுக்கு எதுக்கு யார் பேத்த புள்ள? எதுக்கு யார் பேத்த புள்ள?
உதவ
எதுக்கு யார் பேத்த புள்ள?
அப்பா உங்க மேல அடிய முடியாது. பொட்டிக்கிற மாதிரி நான் பொட்டிக்க எங்கடா மில்ல எவ்வளோ போயிருக்கானா?
ஏம்மா, நீ என்ன ஒரு பொட்டிக்காரியா?
ஓ நான் வந்து வந்த வாசல்ல வந்துக்கிறேன்.
நீ என்ன ஒரு பொட்டிக்காரியா? வந்த வாரத்துல இருந்தா வந்துக்கிறா.
ஆமா ஆமா.
ஏம்மா, துணி பிடிப்பியா?
சுதி ஓ சுதி சுதி நல்லா பிடிப்பேன்.
சத்தமா சத்தமா ஒழுங்கா உக்காரு, ஒழுங்கா உக்காரு, ஒழுங்கா ஒழுங்கா.
அடிப்பேன் பத்திரம் எப்பா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
ஏம்மா ஏம்மா பொட்டிக்காரியா, ஏம்மா பொட்டிக்கார, ஏம்மா பொட்டிக்காரியா, காது கேட்காத உனக்கு?
ஆ ஆ ஓ சொல்லுப்பா.
நான் ஒரு பாட்டு பாடுறேன், நீ கொஞ்சம் வாசியம் பாட்டா?
ஆ ஆ சரி நான் வாசிக்கிறேன். ஆ பாடு பாடு.
கோடி மலைகளிலே கொடுத்த மலை என்ன மலை?
பா பா பா
ஆடா ஆடா. எஜமா, இவர் அல்லவா பொட்டிக்கார்?
அடுத்தடி அடுத்தடி.
கொங்குமணி நாட்டிலே கொடுத்த மலை எந்த மலை?
பா பா பா.
வா, இங்க வா.
ஏய்,
என் வயசுக்கு எத்தனை தவறு? என் வயசுக்கு உக்காஞ்ச டாய்
எஜமா எஜமா இரு எஜமா, நான் பாத்துக்கிறேன். நான் டீல் பண்றேன்.
பேசுறல, பேசுறல. வசந்த நீ பேசிட்டியா?
எப்பா
என் வசந்த நான் தானே பேசணும். உலகறவங்க வந்து பேசுவாங்க. உலகறவங்க உலகறவங்க வந்து பேசுவாங்க. உலகறவங்க உலகறவங்க வந்து பேசுவாங்க.
ஏய், இவன் வவுத்துக்கு சோறு துண்டுறானா பீ துண்டுறானா?
ஆ!
மாதிரி அடிக்கிறான் அந்த கம்மியாச்சியா.
எங்க அடிக்கிறான்? எங்க அடிக்கிறான்?
ஆ, இல்ல அவனை வர கேட்டான்.
எங்க அடிக்கிறான்?
இல்ல.
எங்க ஊருனே தெரியாத ஊரும்.
ஓ ஏ
எங்க ஊருனே தெரியாதா ஊரும். எங்க ஊருன்னு தெரியாதவே ஊரும்.
உழு உழு உழுங்க.
எங்க இருக்கிறாமா? எங்க இருக்கிறான்?
இந்த வரேன் பாரு.
அங்க அங்க என்ன பாத்துன்னு வரா?
அச்செல்லாம் மோசம் ஒன்று பிச்சுன்னு ஓடி போகுது.
ஓ
பாக்குறேங்க. அமைதிக்கு பேர் தான் சாந்தி, அந்த அலையினில் ஏழடி சாந்தி, உன் பிரிவினில் ஏழடி சாந்தி,
அப்படியே கம்முனு. ஏய்
சாந்தி.
உன் நினைவிலே தானடா எல்லாம் வாடா எல்லாம் கூப்பிடுறா எல்லாம்
தம்பி பட்டியாவா? அவ்வளவு துட்டு, அவ்வளவு துட்டு ஐயா.
படா படா படா.
துட்டு யாருக்கு?
ஹாய் ஓடுறா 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 ஓடுறா.
வைடா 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 வைடா.
என்னத்த வாய்க்கு நேரம் தூக்கி எகிறனா?
ஏ கம்மியாட்டியா.
இத மாதிரி நீ சேர்த்துமுன்னு சொல்லி நினைச்சுதான் என்ன நம்பியாரே சேர்த்து கூடாதான்.
ஆமா, இதான் குஞ்சா குஞ்சா குஞ்சா.
எந்த குஞ்சா?
ஆ,
எந்த குஞ்சா? எந்த குஞ்சா?
அருவா பக்கத்து குஞ்சா.
ஏண்டா டேய், ஏண்டா ஏண்டா ஊருக்கு ஊருக்கு மானத்தை வாங்குறீங்க?
ஒரே ஆளு.
என்ன என்ன?
நான் தான் தலைவர் இருந்தாலும் அவரை குஞ்சாங்களா இந்த மாதிரி சொல்லலாமா?
ஏய் இரு இரு.
நான் அருவா பக்கம் விம்மலியே இந்த பாரு பேர் போட்டு பாரு, KM விம்மலியே அருவா பக்கம்.
அவன் பேர் பட்ட பேர் என்ன தெரியுமா?
டிஎம் இரா டிஎம் ஈடா ஐயா டிஎம் இ வச்சுக்கிறாரு.
ஆ ஆ,
Diploma in mechanical engineering.
ஆ முடிச்சுக்கிறாரு.
அது அவன் ஊர் அவனுக்கு பட்ட பேர் என்ன தெரியுமா?
அவனை போய் குஞ்சானு கூப்பிடுறியா?
அவன் ஊர் ஆளுடா பட்ட பேர் அவன் குஞ்சானு.
ஆ உன் பேர் என்ன பேரு?
என் பேர் சுரேஷ்.
ஆ
எங்க ஊர்ல கூப்பிடுற கதை எங்க ஊரோட முடிஞ்சு போச்சு.
ஆமா ஓ யார் சொன்னது?
இந்த ஊருக்கு ஏன் வருது? யாரு வருது? எதுக்கு வருதியா? எதுக்கு வருதியா?
எவன் சொன்னா? எவனா எவன் சொன்னா?
எதுக்குடா வருதியா?
எவனா?
எதுக்கு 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 வருதியா? எதுக்கு வருதியா? எதுக்கு வருதியா? எதுக்கு வருதியா? எதுக்குடா வருதியா?
இரா இங்க வாயா. வந்ததுல இருந்து எங்க ரெண்டு பேரையும் ஆச்சுங்கிறா. எங்க அண்ணன் தம்பிங்கிறவங்க அவங்க அடிக்க மாட்டேங்கிறா.
நான் பாலுக்கு சேர்த்தவன் எதுவுமே நான் உன் பக்கம் நான் கட்சி மாட்டேன்.
என்ன பாரு?
ஆவின் போல உங்க போல.
ஏய், அட போட கோபால்.
எவன் கோபால? எவன் கோபால? எவன் கோபால?
யார் கோபால?
அதான்
அவன் வாயிலாடா கோல விட்டு ஆடி கிடக்குறான்.
வேற எங்க? யார் வாய்?
கடகர விட்றா, கடகர விட்றா.
எங்க கடை? எங்க கடை? எங்க கடை?
ஐயோ ஒச்சாண்டா.
எங்க கடை?
இந்த கம்யூனிட்டி பாடு வர எடுத்து வச்சு வாயில போட்டு.
எவன் பாடு? எவன் பாடு? எவன் பாடு?
எவன் பாடு?
எங்கடா போறா? ஐய் ஐய்
பசி அடிக்குதுடா, கம்முனு இருங்கடா.
டேய் டேய், அங்க ரசம் ரெண்டு வாட்டி, மீன் குழம்பு ரெண்டு வாட்டி, கறி குழம்பு ரெண்டு வாட்டி, இவ்வளவு தூரம் துண்ணுவா உனக்கு பசி அடங்கலாம்?
ஏண்டா அவன் தான் பீ தூண்டுறா, நீ போய் சோறு தூண்டு வர இந்த நேரம் நேரத்துல என்ன காரணம்?
உண்மை பாக்குறவங்க என்ன உண்மையிலுமே பீகி சொன்ன நினைச்சு போறாங்க.
அவனுக்கு தானுங்க. ஐயா இப்ப பட்டா போய் துண்டு தானே வந்தான்.
எந்த பக்கம் நேடி
பேசுறா பாரு, பேசுறா. என்ன தர சொல்ற, பேசுறா.
ஏண்டா கேளுடாப்பா.
கேளுடா.
அவனுங்க
சிரிப்பு எங்கிருந்து வருது? சிரிக்கலாமா?
ஏங்க இல்லைங்க இல்லைங்க, ஏ சிரிக்க கூட.
என்ன பார்த்தா நான் முட்டாள் மாதிரி இருக்குதா? எல்லாம் என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா? சிரிக்கலாமா? சிரிக்கலாமா? இங்க வா. சிரிக்கவே கூடாது. பேசு,
என்ன பேசுற?
பேசுறா, சிரிக்காதடா.
நேத்த பேசுனா சிரிக்கல.
சவுத்தா செய்ய
சிரிக்காத பேசுற.
ஏங்க என்ன பேச சொல்றீங்க?
சவுத்தா சேங்கடா, சவுத்தாடா, மேல்ட்டு சேங்கன்னு முன்னாடி. மச்சான் டேய் மச்சான் என்னடா பண்றா?
சோறு துண்டுடா.
சோறு தூண்டுறியா?
என்ன தம்பியா என்ன பண்றா?
சவுத்தா சவுத்தா.
வேணுமா வேணுமா வேணுமா?
ஏய் சாப்பிட்றா ராஜா. ஏய் எப்ப சாப்பிடு சாப்பிடு நீ. வாடா வாடா நீ சாப்பிடு. இந்த ஒருத்தன் தண்டை சோறுக்கிறான் ஒருத்தவன் வச்சு கீ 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 கீழே கீக்கிறான் பாரு.
எங்க கிழிக்கிறான்?
ஏங்க ஏங்க
எங்க கிழிக்கிறான்?
டேய், சோறு தான் துண்ணு, சோறா பாருங்க, பிச்சை அடிக்கிறா, சோறா பாருங்க. ஒரு சோறு கூட துண்ணு விட மாட்டேங்கிறாங்க. வாங்க போறோம்.
ஐயோ ஐயோ,
சோறு கூட துண்ணு விட மாட்டேங்கிறாங்க.
ஏய்
இந்த மாதிரி போய் சோறு போட்டுடா.
எங்கடா பூரா முட்டு
சோதமா.
பூரா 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 முட்டு பேண்ட்ஸ் பூரா முட்டு பேண்ட்ஸ்.
அவன் முகாந்திர சேங்கடா மாயா.
எடு எடு. ஏய் காசு கொடுத்து வாங்கி வச்சுக்கிறது. போகும்போது அப்பா கட்டுறான், 40,000 கொடுத்து விடுவாங்க.
அவரே சின்னரா வாண்டா.
டேய் கம்மியாச்சியா, அந்த பைத்தியக்காரன் கூட ஏன்டா இப்ப கூத்தாடி கிடக்குறா? அவன் தான் என்ன அரை பைத்தியம் தெரியும். நாய் கட்சி ஒரு மாசமா அஞ்சு கிடக்குறான்.
ஏய், இதுதான்.
சரி ஏன்டா பேசிக்கிற கம்முடா, சும்மா சும்மா பேசிக்கிற குஞ்சு வந்து கட்சி மூடுவான் ஆளு.
ஆமா, எனக்கு வேற எந்த வேலையுமே கிடையாது.
ஆ ஆ ஐயோ
அதைத்தான் நான் விரும்பி கடிப்பேன்.
வா வா வா.
அவ ஏய் மூடி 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 கட்சிடுவான்.
என்னத்தை கடிச்சிருவான்? அதே கடிக்கிற வேலை தான், அதே கடிக்கிற வேலை தான் எனக்கு.
கோழி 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 கோழி. ஆ பூமி அடிக்குதா?
ஏய் எஜமா, ஐயா மேல அடிக்குதான் பாரு, பார்த்து அடி கொஞ்சம்.
ஐயா அது என்ன சொல்றீங்க? நீ அடிக்கிறதுல அந்த பிச்சுட்டு போய் ஒரு கையில பட்டு கையை வீங்கி போச்சான்.
பட்டு வீங்கி போச்சான்.
அதுக்கு தான் நான் உன்னை பெருமை என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
அடிக்கிற எப்படியா பையன் ஒழுங்கா அடிச்சா உன் கையில பிச்சுட்டு
எவன் செப்படியா, எவன் செப்படியா பையன், எவன் செப்படியா பையன்?
எப்பம்பா
டேய், இதுதான் முல்லை நாடு.
ஓய், ஆமாங்க.
இந்த முல்லை நாட்டு வேந்தன்.
சரி சரி சரி.
யாரும் கவலைப்படாதீங்க அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே. தண்ணியில பம்பு வரலன்னா ஐயா வந்துக்கிறாரு, விடுவாரு.
நேற்றுக்கு நேற்று விடுவாரு வாங்க.
அதனால தண்ணி பம்பு வரலன்னா
தண்ணியில கம்முனியாட்டியா பம்புல தான்டா தண்ணி வரும்.
அதுதான் உனக்கு பண்ணாடி தந்துட்டு போறது.
பண்ணாடியா?
பொன்னாடி பொன்னாடி.
கம்முனியாட்டி எத்தனை போயிடுச்சா?
என் கையில யார் உதவாங்களோ அவன் தேவடியா பையன்.
ஆ
என் கையில யார் உதவாங்களோ அவன் பொண்டாட்டி தேவடியா, அவங்க அம்மாவும் தேவடியா.
ஓ அப்பா
என் கையில யார் உதவாங்களோ அவன் பொண்டாட்டி தேவடியா.
அப்பா, என் பொண்டாட்டி பத்தினி அவனை அடிச்சிரு.
உன் பொண்டாட்டி பத்தினிப்பா, உங்க அம்மா பத்தினிப்பா, பொண்டாட்டி பத்தினிப்பா,
எங்க அம்மா பத்தினி அவனை அடிச்சிடுறான். என் பொண்டாட்டி பத்தினி அவனு.
டேய் டேய், எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் 16 அடிச்சு
உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் பத்தினிப்பா.
என் தம்பியா, என் பொண்டாட்டி, என் வெப்பாட்டி எல்லாம் பத்தினி ஆகணும் தம்பி.
ஆ ஆ ஆ பொண்டாட்டிக்கு ஒரு அடி. பப்பாட்டி சொன்ன பாத்தியா?
பப்பாட்டி சவுத்தா
பப்பாட்டியே அது.
டேய், நீ இப்ப என்ன பண்ண? என்னடா பண்ண?
என் கையில உதவாதவங்க அவங்க பொண்டாட்டி தேவடியா, அவங்க அம்மா தேவடியா.
டேய், உன் கையில உதவாதவங்க.
அவங்க பொண்டாட்டி தேவடியா, அவங்க அம்மா தேவடியா.
டேய், போனா போகுது, எனக்கு ஒரே ஒரு அடி அடிதான்.
என்ன எங்க சூத்துக்கு வத்தி கல்புறமா காட்டுறீங்க? பகடா போடுறீங்க பகடா. எதுமா நான் உனக்கு கேட்க போறேன், அது பதில் சொல்ல வாயா வாயா.
என்ன என்ன சொல்லு?
நாக்கு புடிச்சுக்கின்னு எங்க அம்மா எங்க அப்பா உலகூர் போய்க்கிறாங்க.
நாக்க புடிச்சிக்கின்னு. அதுதானே இதோ சொல்றேன்டா.
ஆமா. தெளிவா சொல்லு, தெளிவா சொல்லு.
டேய், வலிக்குதுடா.
ஆ வலிக்குதா?
வலிக்குதா? வலிக்குண்டா. துட்டு துட்டு சும்மாவா?
பணம் பணம்
ஆமாண்டா.
எவன் அப்பா மூட்டு
ஆமா அப்போ
எல்லாம்
வயசு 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 வாங்கி போட்டு.
வயசு காசு. ஓ நாக்கு புடிச்சுன்னு சொல்லு பாப்பா.
நாக்க புடிச்சிக்கின்னு.
எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் உலகூர் போய்க்கிறாங்க.
எங்க அம்மாவும் எங்க அப்பாவும்
ஆ ஆ அதான் அப்பா, அதுக்கு தான் போவாங்க, வேற எதுக்கும் போக மாட்டாங்க.
நேத்து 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 எதுமா இங்க வா. என்ன மாநாடு எங்கடாச்சு? எங்களுக்கு சூத்து தானே, உன்ன மாதிரி கால் தானே.
ஏய், நம்ம தூத்துல குத்துக்க விட்டுக்கிறாங்க.
ஆ
உங்க அம்மா ஒரிஜினல் பேத்துக்கிறாங்க, எங்க அம்மா புள்ளிங்க போட்டாங்க.
எங்க அம்மா நான் டூப்ளிகேட்டுக்கு பெத்துக்குதே.
இப்ப அதையா விசாரிக்கிறதுக்கு நேரம்? இப்ப நீ சொல்லு.
ஓய் இங்க வா. ஓய் மச்சான் நாக்கு நீட்டு, நாக்கு நீட்டு, நாக்கு நீட்டு.
என்ன மச்சான்? ஆ என்னத்துக்கா? ஆ
என்னடா ஒரே மாவாகுதா?
வா டான்ஸ் செஞ்சு
என்ன என்ன நீ வா.
இல்லையப்பா
நாக்கு நீட்டு. என்ன என்ன பெரிய பொட்டுனா கேக்குதியா?
டேய்,
ஏய் மச்சான் இன்னொருத்தன் வாய் பகல மாட்டேன்.
போயிட்டாண்டா.
இருக்கிற வச்சு பத்தல் போடு.
ஆ
மச்சான் நீ வா, மச்சான் நீ வா.
செல்லு மேல தர்றே, செல்ல மேல தர்றா.
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் உலகத்துக்கு போய்க்கிறாங்க பாத்தியா?
அவன் ஒரு கோலாடுறா.
அவன் தான் கூப்பிடுறான் வரலாமா? அவனாக பிடிக்கிறதுக்கு நான் உன்னை சொன்னான்.
நான் உன் மேல என்ன சொன்னேன்? எஜமா நாக்கு புச்சின்னு எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் உலகத்துக்கு போய்க்கிறாங்கன்னு தான் சொன்னேன்.
டேய்
உன் நாக்கு புச்சின்னு நான் சொன்னேன்.
டேய், உனக்கு இருக்குதா?
நீ எப்படா பார்த்தா?
என்னதுடா?
என்ன வேற வேலையே கிடையாது எனக்கு, அதே வேலை தான்.
அதுதான் நாங்க கொட்டாயில துணி மூடிங்கப்பா, துணி மாத்து.
டேய், இதுதான் முல்லை நாடு.
ஓய் தமிழ்நாட்டியா முல்லை நாடாண்டா இது?
வேற என்ன நாடு சொல்லு?
ஆ மணப்பாக்கண்ணா இந்த ஊரு.
கூத்தாட வந்த கம்யூனிட்டி ஊர் சோறு துன்ற, அம்மா சோறு துன்ற,
யார்? நானா? நானா?
ஊர் பேர் தெரியாத உன்னை எதுக்கு பத்து மீனா கேக்குது?
ஓ ரெண்டு முட்டையா?
ஏய் 3 முட்டைடா பாவி, என் பக்கத்துல தானே உட்காந்து சொன்னான்.
யாரு ஒரு தாலியா இருக்கிறடா நீ?
3 முட்டை 5 மீன் சொன்னான்டா.
நீ எதுவுமே சாப்பிடல வீட்டுல, அதுவும் வேற பொட்டன்னு கேக்குறான்.
எஜமா நான் சொன்னேன் எஜமா.
நீ பேசுற டேய். அவன் நீ பேசுங்க.
டேய்,
தூத்தம் போடுறா. வாடா அப்படி வாடா. அப்படி பேசுங்க.
இருடா சோறு டிஸ்பஸ் பண்ணிக்கிறேன்டா.
அவனை
என்ன வாடா உள்ள பேசுறது வாடா. என்ன வாடா வாய மூடுறா.
எவன்டா அவன்? டேய் எவன்டா அவன்?
தலைவர் வேற வெளியே வந்துக்கிறான். நீங்க பேசுங்க.
அவனை சத்தியமா சத்தியமா வெள்ள வாசி வேலைடா போங்கடா.
வாயா உள்ள கொட்டா.
டேய் நீ என்னடா விழா ஆரம்பிச்சியா?
கம்பெனி தலைவர் வெளியே வந்துக்கிறான். இவன் ஏன்டா உள்ள ஓடணும் அதுக்குள்ள?
ஏங்க ஏங்க வாங்க, கோச்சுக்காதீங்க வாங்க. ஏங்க வாங்க. இதுக்கெல்லாமா புலம்புறுத்து நீங்க,
ஆமா, வேற எந்த வேலையும் கிடையாது, அந்த வேலை தானே செய்யணும்.
இதுக்கெல்லாமா புலம்புறுத்து நீங்க.
அவன் என்ன செய்யறான்? ஏ காவல்
ஐயா
ஒரு அரசாங்கத்துக்கு முதல்ல ஏன்டா காவலா வந்த?
காவலாவாதியா?
அரசாங்கத்துல ஏன்டா காலதாமதமா வந்து கேட்கணும்.
ஏன்டா காலத்தாம வந்த?
அடி வாங்கவே பொந்துக்கிறான்டா இவன்.
யாரா நீயா?
இவன் அடிக்க பொந்துக்கிறான்.
நீங்க நானா
ஐயா உங்களுடைய பெருமையை நான் தூக்கி சொல்றேன் ஐயா, இவன்
ஏய்
சொல்ல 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 சொல்ல
அடிக்காதீங்க ஐயா.
ஐயா அடிக்கிறதுக்கு தான் வந்துக்கிறாரே இங்க.
ஆட்டு வாயிலும் நீங்கத்தான்,
ஏய்
நான் தான்,
மாட்டு வாயிலும் நீங்கத்தான்,
ஆமா
நானே தான்.
கோழி குஞ்சு வாயிலும் நீங்கத்தான்.
கசப்பு கசப்பு.
டேய் கண்ணாட்டியா, அது அப்படி கிடையாது.
அப்படி இல்லடா, ஆட்டு வாயிலும் நீங்க தான்.
சொல்ற கேளு.
ஆளு காலு ஆளு காலு ஆளு காலு நான் விளையாடி. அதெல்லாம் மேடம் கொஞ்சம் கம்மியா இருக்குது. ஜாட்டி லென்த் நல்லா.
ஏன் நீ கோவப்படாத.
ஏ அடிக்காதடா, போடுற கீழே.
எங்க போடுற போற? அப்படி 56 தேசங்களுக்கும் தலை சிறந்த நாடாக விளங்கக்கூடியது.
ஏய்
இப்போ இங்க காசிமா வந்து உதவாங்க ஆகணும். எஜமா
என்னடா கண்ணு பண்ணிக்கிறீங்க?
கசம் பண்றான் அப்படின்னு அவன் அங்க
ஐயா ஐயா போறாங்க ஏன்டா? ஐயா
அது போடுறான்.
அவன் ஒண்ணு இல்லை, நீ கவலைப்படாத. அவன் பைத்தியக்காரன் மத்த மணி கிடப்பான்.
பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்
அவனை சொன்னா நீ ஏன் அப்புறம் மணி கிடக்குற?
பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான் தெரியுமா? எங்க அடிப்பான் தெரியுமா? எங்க அடிப்பான் தெரியுமா? பைத்தியக்காரன் எங்க அடிப்பான் தெரியுமா?
எங்க அடிப்பான்?
பைத்தியக்காரன் எங்க எங்க அடிப்பான் தெரியுமா?
எங்க அடிப்பான்? நீ பேசு, நீ பேசு, நான் வரல. நான் தாளம் முடியும், வரல.
அவர் 56 தேசங்களுக்கும் தலை சிறந்த நாடாக விளங்கக்கூடியது இதுதான் முல்லை நாடு.
ஏ முல்லை நாடு.
இந்த முல்லை நாட்டை ஜெகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய என் பெயரோ முரளி.
ஏ ஏ முரளி வாழ்க.
முரளி என்று பெயருடைய யாதொரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக இந்த முல்லை நாட்டை அரசாட்சி செய்து வருகிறேன்.
உண்மைதான்.
இருந்தாலும் எனக்கு தாய் தந்தை கிடையாது.
கிடையாது.
சிறிய வயதிலே இறந்து விட்டனர்.
இறந்து விடு.
ஆகையால் நாட்டின் பொறுப்பை மூஞ்ச பார்த்தா பேசாமறாங்க.
உன் மூஞ்ச பார்த்தா அப்பே செத்துட்டு இருப்பாங்க.
சிறிய வயதிலே தாய் தந்தை இறந்து விட்டனர்.
உண்மைதாங்க.
ஆகையால் நாட்டின் பொறுப்பை என்னிடத்திலே ஒப்படைத்தார்கள்.
ஆமாங்க.
சரி என்று இந்த மணிமுடியை சூடி இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றேன்.
ஏ
சிறு பிள்ளைகளோடு கூடினால் நன்மைகள் எது தீமைகள் எது என்று தெரிந்திருக்கும்.
கூடினாலும் ஆமாங்க.
சிறிய வயதிலே மணிமுடி தரித்ததா எனக்கு குடிப்பது, கன்னி பெண்களை கண்டால் கற்பழிப்பது, இப்படியாகவே இருந்துவிட்டேன்.
ஏ தரித்ததால் ஏ ஏ உண்மைதான்.
ஆனால் எனக்கு காலாகாலத்தில் திருமணம் நடக்க வேண்டும்.
ஏ திருமணம் நடக்க வேண்டும்.
எனக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் இருக்கக்கூடியவர்கள் சத்தியபுரி நாடு.
ஏ சத்திய ஒரு நாடு ஆளக்கூடிய சத்யாச்சல மன்னர்.
சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்யாசீல மன்னன் சத்யாவதி எனது அக்கா.
உண்மைதாங்க.
சத்யசீல மன்னனுக்கு எனது அக்கா சத்யாவதியை மனமுடித்து கொடுத்து விட்டேன்.
ஏ
இருந்தாலும் இன்றைய தினத்திலே
ஏ
ஐயோ
என்னடா என்னடா சும்மா
ஐயோ ஐயோ
என்னடா என்னடா என்ன
மச்சான், நான் பார்க்கவே இல்லை மச்சான்.
என்ன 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 என்ன
ஐயோ, இப்ப பொம்பளைங்க போறதுல போட்டுக்கிறான்.
என்னடா என்ன போறது?
லெகின்ஸ் லெகின்ஸ்
கண்ணாடி லெகின்ஸ்ரா அது.
லெகின்ஸ் போட்டுக்கிறான் மச்சான்.
அவங்க பாப்பாவை திருடி போடாத போடுறான்டா.
மச்சான், ஐயா, அவ பாப்பாதான்.
அவங்க பாப்பாவுதா அது. ஆமா.
ஐயோ, எனக்கு தெரியாது போச்சா மச்சான்.
தெரிஞ்சு என்ன பண்ணிருப்ப? தெரிஞ்சு என்ன பண்ணிருப்ப?
வேற வாங்கி வந்துருப்பேன் ஐயா பேண்ட்.
தெரிஞ்சுதான் தெரிஞ்சு என்ன பண்ணிருப்ப?
கண்ணாடியா தெரிஞ்சுதான் வீட்டுக்கு போயிருக்கலாம்டா.
என்னத்துக்கா?
ஓ வீட்டு நீ லெகின்ஸ் உங்க பாப்பாவை நீ பிடிக்கணும் வந்துட்டா.
எதுக்கா? எதுக்கு?
உங்க பாப்பா மேலே துணி மூடி விட்டுருப்பல்ல.
என்ன துணி முடி விட்டுருப்பா?
சொல்ல
ஒன்னி
ஏ
தண்ணி எடுத்து ஊத்துறாங்கடா.
ஓ தண்ணி வச்சு ஊத்துறியா? நாளைக்கு எதில் வாய வைப்பான்.
எது நேரத்துக்கு வாய் வைக்கிறேன் நானு?
இன்னைக்கு
எது நேரத்துக்கு வாய் வைக்கிறாங்க?
சும்மா
இந்த வாயை பார்த்தா அங்க எடுத்து போய் வைக்கிற மாதிரி தெரிஞ்சா
அங்க வைக்க மாட்டாங்க, முட்டி போட நான் வைக்கிறேன்.
எங்க போடா, எங்க போற? டேய்,
ஏ
சொல்லுங்க எஜமா.
எனக்கு காலாகாலத்தில் திருமணம் நடந்தாக வேண்டும்.
ஆமாங்க.
ஆமா எஜமா.
டேய், பெண் கேட்டா இவனோ குடிப்பவன், கன்னி பெண்களை கண்டால் கற்பழிப்பவன் என்பதனால்
ஏ குடிப்பவன். ஏ
ஆமா
எனக்கு அனைத்து நாட்டு மன்னர்களுமே பொன் தர மின் வரவில்லை.
ஏ உண்மைதான்.
ஆமா.
ஆகையினால் எனக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும்.
ஏ கல்யாணம் பண்ணி ஆகணும்.
என்ன பண்றது?
எஜமா, உங்க அக்கா பொண்ணு ரோஜாக்குதா?
ஆ. தாய் சபாஷ், தகுந்த நேரத்தில் தகுந்த யோசனை உரைத்தார். அன்றைய தினத்திலே சிறு பிள்ளையாக பார்த்தேன் ரோஜாவை.
திருப்பிள்ளையாக இருந்தது.
இன்றைய தினத்திலே ரோஜாவை பரிசு போட வேண்டும் அல்லவா?
ஆமா.
ஆகையால் புறப்படுகிறேன் சத்தியபுரி நாடு.
அவளை சந்திக்க வேண்டும்.
வாடா.
புரட்சி நெருப்பின்.